பிரித்தானியாவில் இலங்கை தமிழர் உட்பட மூவர் நடத்திய ஒரு நிதி நிறுவனம் ஒன்றில் முதலீடு செய்த பொதுமக்கள் தங்களினுடைய சுமார் ஒரு ஒரு மில்லியன் பவுண்ட்ஸ் வரைக்குமே இழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இதில் குற்றவாளிகளாக இனங்காணப்பட்ட அந்த மூவருக்கும், அதாவது இலங்கை தமிழர் உட்பட அந்த மூவருக்கும் வந்து ஐந்து ஆண்டுகள் மற்றும் எட்டு மாதங்கள் வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறதாக அந்நாட்டு போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது பற்றி தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னா, பிரித்தானியாவில் இயங்கி வந்து கொண்டிருந்த சாய்ஸ் ஆப்ஷன் எனப்படுகின்ற ஒரு நிதி நிறுவனம் ஒன்றில் இந்த இலங்கை தமிழரும் அவருடன் இணைந்து இன்னும் இருவரும் வந்து தரகர்களாக பணிபுரிந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட சாய்ஸ் ஆப்ஷன் எனப்படுகின்ற இந்த ஒரு நிதி நிறுவனம் வந்து காலப்போக்கில் ப்ளூ கிரெஸ்ட் கேபிட்டல் ஆப்ஷன்ஸ் எனப்படுகின்ற பெயரால் அழைக்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கணக்கு செயல் திட்டங்களில் பணத்தை வைப்பிலிடுமாறு, அதாவது முதலீடு செய்யும்படியாக பொதுமக்களை தூண்டி தூண்டி கொண்டு வந்திருக்கின்றார்கள் இந்த மூவரும், இலங்கை தமிழர் உட்பட அந்த மூவரும். ஸோ இப்படியாக அவர்கள் செய்து கொண்டு வருகின்ற பொழுது அந்த மக்களும் வந்து அவர்களை நம்பி, அவர்களினுடைய பேச்சுக்களை நம்பி, அவர்கள் அவர்களை வசீகரிப்பதற்காக மக்களிடமிருந்து மக்களை வந்து அந்த வைப்பில் அந்த அந்த ஒரு நிறுவனத்தில் வந்து முதலீடு செய்ய வேண்டும் என்பதற்காக பிரசித்தி பெற்ற சில நாடகங்களினுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி அவர்கள் ஒரு சில வர்த்தக ரீதியாக அவர்கள் அணுகியதாகவும் சொல்லப்படுகின்றது. ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது மக்களும் அதனை நம்பி அவர்கள் அங்கு முதலீடு செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் வந்து புதிய ஒரு செயல் திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கின்றது, ஒரு வித்தியாசமான ஒரு செயல் திட்டம் ஒன்று. அந்த குறிப்பிட்ட அந்த செயல் திட்டத்துக்கு இலங்கை தமிழரான அந்த முப்பத்தி ஐந்து வயதுடைய சுஜந்தன் சோதீஸ்வரன் எனப்படுகின்ற நபர் வந்து தலைமை தாங்கி இருக்கின்றார். அவருடன் இணைந்து இன்னும் இருவரும் வந்து அவருடன் இணைந்து அந்த பயணம் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் வந்து டரன் பெக் எனப்படுகின்ற நாற்பத்தி மூன்று வயதானவரும், டெனிஸ் டீகன் எனப்படுகின்ற நாற்பத்தி ஒன்பது வயதானவரும், இவர்கள் இந்த மூவருமாகத்தான் இணைந்து அந்த புதிய செயல் திட்டத்தை வந்து கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஸோ அதுலேயும் வந்து மக்களை முதலீடு செய்யும்படியாக சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ அதுலேயும் மக்கள் வந்து என்ன செய்திருக்கார்கள்னா முதலீடு செய்திருக்கின்றார்கள். இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த முதலீடு செய்த பணத்தை இவர்கள் வேறு விதமாக முதலீடு செய்திருக்கின்றார்கள். சரியா? அப்ப அப்படியாக அவர்கள் முதலீடு செய்கின்ற பொழுது அதனூடாக அந்த யாரெல்லாம் அந்த நிறுவனத்துல முதலீடு செய்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட அளவு பணம் உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு நாங்கள் தருவோம் என்று சொல்லியும் உறுதி அளித்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி வருட இறுதியில பனிரெண்டு மாதங்கள் நிறைவில கிடைக்கப்பெறக்கூடிய ஒட்டுமொத்த லாபத்தையும் வந்து பகிர்ந்து அளிப்போம் என்று சொல்லியும் அவர்கள் உறுதி அளித்திருக்கின்றார்கள். ஸோ இப்படியாக அவர்கள் வித்தியாசமாக, அதாவது அந்த நிறுவனத்தில் முதலீடு செய்த அந்த பணத்தை அவர்கள் இன்னொரு விதமாக முதலீடு செய்கின்ற அந்த ஒரு விஷயத்தை பற்றி கேட்ட பொழுது அவர்கள் அந்த முதலீட்டாளர்களுக்கும் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கும் லாபத்தை பெற்றுக் கொடுக்கும் நோக்கத்துல தான் இப்படியாக செய்ததாக சொல்லியிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர்களை விசாரித்த பொழுது, அந்த மூன்று பேரையும் விசாரணை செய்த பொழுது அவர்கள் சொல்லியிருப்பது வந்து நாங்கள் வந்து தேவையான அளவு லாபத்தை எடுத்து கொடுத்திருக்கின்றோம். ஆனால் அதனை வந்து குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய நிர்வாகிகள் அவற்றை எல்லாத்தையுமே தங்கள் வசம் படுத்திக் கொண்டார்கள் என்று சொல்லி இவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார்கள். இருந்தாலும் எந்த ஒரு அவர்களினுடைய பேச்சுக்களும் வந்து அங்கு எடுபடவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அளவிலேயே குறிப்பிட்ட நிறுவனம் தொடர்பாக ஒரு முறைப்பாடு ஒன்று காவல்துறையினருக்கு கிடைத்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து பிப்ரவரி மாதம், அதாவது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அளவிலேயே அந்த முதலீட்டாளர்களால், அந்த நிறுவனத்தில் யாரெல்லாம் நம்பி முதலீடு செய்தார்களோ அவர்களால் வந்து தங்களினுடைய ஆன்லைன் கணக்குகளையுமே அணுக முடியாமல் இருந்திருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட ஊழியர்களை வந்து தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. தாங்கள் முதலிட்ட பணங்களை வந்து மீள பெற முடியாமல் போயிருக்கின்றது. ஸோ இப்படியான பிரச்சனைகள் எல்லாமே வர தொடங்கி இருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் விசாரணைகள் எல்லாத்தையுமே மேற்கொண்ட பொழுது இந்த ஒரு மோசடி சம்பவம் வந்து தெரிய வந்திருக்கின்றது. இது உண்மையிலேயே மக்களினுடைய பணத்தை கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பவுண்ட்ஸ் வரைக்குமே அவர்கள் வந்து மோசடி செய்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி சவுத் வார் கிரவுன் எனப்படுகின்ற நீதிமன்றத்தில் வந்து விசாரணைகளை அடுத்து அவர்கள் வந்து இந்த மூவருமே குற்றவாளிகள் என்று சொல்லி இனம் கண்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுல அந்த இலங்கை தமிழரான சுஜந்தன் அவர்களுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதில் அடுத்ததாக டரன் பெக் எனப்படுகின்ற பிரித்தானியருக்கு வந்து இருபத்தி ஓரு மாதங்கள் வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. மற்றைய நபருக்கு வந்து இரண்டு ஆண்டுகளும் எட்டு மாதங்களும் வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து இப்படியாக அம்பலமானதை அடுத்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திய மாதிரியாகத்தான். ஏனென்றால் ஒரு இலங்கை தமிழர் அங்கு நடத்தக்கூடிய ஒரு நிறுவனத்துல வந்து இப்படியான ஒரு மோசடி சம்பவம் நடைபெறுவது என்பது வந்து கொஞ்சமே அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆகவே நிச்சயமாக ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் அங்கு சென்று பயணம் செய்து புதிதாக ஒரு தொழில் தொடங்கி புதிதாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கின்ற பொழுது இப்படியான மோசடி சம்பவங்களையும் அங்கு சென்று ஈடுபடுகின்றோம் என்றால் அது எங்களுடைய வாழ்க்கையை வந்து முற்றுமுழுவதுமாகவே மாற்றி அமைத்துவிடும். ஆகவே இப்படியான தவறான செயல்களில் இனி வருகின்ற காலங்களில் யாரும் ஈடுபடக்கூடாது. ஸோ இது தொடர்பாக நீங்க நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா இவரை வந்து தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவர் வந்து நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். அவர்கள் அவர்களுடைய வருகையை எவ்வாறெல்லாம் காலையில வந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஒரு வரலாற்றிலேயே முதல் தடவையாக இலங்கையில முதல் தடவையாக அவரினுடைய இசை கச்சேரி வந்து நடைபெற இருந்தது. அப்படி இருக்கின்ற பொழுது அவரும் அதற்காக வருகை தந்திருந்தார். அவருடன் சேர்ந்த ஒரு குழுவினரும் வந்து வருகை தந்திருந்தார்கள். அவருக்கான சிறப்பான ஒரு அமோகமான வரவேற்பு நடந்திருந்தது. அதுல வந்து ஊடகங்களை சந்தித்து அவர் கருத்து தெரிவிக்கும் பொழுது, என் இசை இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பெருமிதமாக தன்னுடைய இசையை பற்றிய ஒரு விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அவருடைய இசைக்கு யாராலுமே ஈடு கொடுக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதன் அவர். அப்படி இருக்கின்ற பொழுது அவரினுடைய அந்த வருகையை கொண்டாடி அவரினுடைய இசையை காண வேண்டும் என்று சொல்லி காத்திருந்த ரசிகர்கள் எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த மக்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற மாதிரியாக மாலையே அவரினுடைய மகள் பவதாரணி அவர்கள் உயிரிழந்து விட்டார் என்கின்ற செய்தி கிடைக்கப்பெற்றது. அவரினுடைய அந்த ஒரு மரணம் நிச்சயமாக இளையராஜா அவர்களால் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடிந்தது என்று கூட எங்களால் எண்ணி பார்க்க முடியாது. என்றால் ஒரு குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரியவர் இருக்கின்ற பொழுது ஒரு இளையவரினுடைய மரணம் நிகழ்கின்றது என்றால் அங்கு அங்கு வந்து அந்த மரணத்தை சற்றும் கூட எதிர்பார்க்காத எதிர்பார்த்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது பவதாரணி அவர்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயதாகின்றது. யுவன் சங்கர் ராஜா அவர்களினுடைய அக்கா. அப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் அவர் உயிரிழந்திருந்தார். புற்றுநோய் காரணமாக உயிரிழந்தார். அவர்களுடைய உறவினர்கள் அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது இந்த புற்றுநோய் இருப்பதை வந்து ஒரு மாதங்களுக்கு முன்னராகத்தான் தெரிய வந்தது. அதுவும் வந்து அவர் ஃபோர்த் ஸ்டேஜில் இருப்பது வந்து தெரிய வந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக ஒரு சாதாரண ஒரு செக்கிங்குக்காக போன இடத்துல தான் இந்த ஒரு விஷயம் தெரிய வந்தது. சடுதியாக அவருடைய உடல் நிறைகள் எல்லாமே குறைவடைந்து நாங்கள் செல்கின்ற பொழுதெல்லாம் கேட்போமே இப்படியாக இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்ற பொழுது தான் டயட்டில் இருப்பதாக சொல்லுவார். ஆனால் இப்படியாக இருப்பது வந்து யாருக்குமே தெரியாமல் இருந்தது. அதன் பின்னராக மருத்துவமனையில சென்று இப்படியாக அவருக்கு புற்றுநோயினுடைய ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறார் என்று தெரிந்ததுமே மருத்துவர்கள் சொன்ன முதலாவது விடயம், இதனை வந்து பவதாரணிக்கு தெரியாமல் பார்த்துக் கொள்ளுங்கள், ஏனென்றால் அவர்களால் இதனை ஏற்றுக்கொள்ளலாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார் சொல்ல சொன்னதாக அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதனையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவர்களினுடைய குடும்பத்திலேயே ஒரு உறவுக்காரன் ஒரு ஒரு உறவுக்காரர் ஒருவர் வந்து ஒரு வைத்தியர் வந்து ஒரு புற்றுநோய் வைத்தியசாலை ஒன்றையே வைத்திருப்பதாகவும் அவர்களிடமும் திருப்பியும் சென்று ரிப்போர்ட் எல்லாத்தையும் காட்டி கேட்ட பொழுது அவர் சொன்ன ஒரு விடயம், அவர் ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறார், நீங்கள் அவ அப்படியே விட்டா கூட அவ எவ்வளவு காலத்துக்கு அவாவால் சர்வைவ் பண்ண இயலுதோ, எவ்வளவு காலத்துக்கு அவாவால் அந்த புற்றுநோயை எதிர்த்து வாழ இயலுதோ அவ்வளவு காலத்துக்கு அவர் வாழ்ந்து விட்டு போகலாம், மற்றும்படி எந்த ஒரு சிகிச்சையாலையும் அவரால் அவரை காப்பாற்ற முடியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ அதனைத் தொடர்ந்து அவர் வந்து இலங்கையில் கொழும்பு லங்காஸ்ரீ ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் தன்னுடைய சிகிச்சையை பெற்று வந்திருக்கின்றார். நேற்றைய தினம் சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிரிழந்திருந்தார். இன்றைய தினம் அவருடைய தம்பியான யுவன் சங்கர் ராஜா அவர்களும் அவருடன் சேர்ந்து ஒரு சில குடும்ப உறுப்பினர்களும் வந்து பவதாரணி அவர்களினுடைய உடலை பொறுப்பேற்பதற்காக வந்திருக்கின்றார்கள். அதைவிட நேற்றைய தினமே உடனடியாக இளையராஜா அவர்கள் சென்றிருந்தார். ஒரு குறிப்பிட்ட வைத்தியசாலைக்கு சென்று தன்னுடைய மகளை மகளினுடைய உடலை பொறுப்பேற்பதற்காக சென்றிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது ஒரு இசை கச்சேரிக்காக இலங்கைக்கு வருகின்ற பொழுது முதல் தடவையாக ஒரு இசை கச்சேரியை செய்வதற்காக வந்த பொழுது தன்னுடைய மகளினுடைய உடலை பெற்றுக்கொண்டு திருப்பியும் நாட்டுக்கு திரும்ப வேண்டிய ஒரு சூழல் வருகின்றது என்கின்ற பொழுது அதனை எதிர்கொண்டு இனி எவ்வாறு அவர் அடுத்தடுத்த கட்டங்களை வந்து நகர்ந்து செல்ல போகின்றார் என்பது நிச்சயமாக யாராலையுமே நினைத்து பார்க்க முடியாது. ஏனென்றால் அவருக்கு ஒரே ஒரே மகள் தான் அவர். அவருடைய செல்ல மகளாக இருந்திருப்பார். ஆனால் அவருடைய இழப்பு நிச்சயமாக அவர்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பேரிழப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் எங்களால் அவர்களுடைய குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை மட்டும்தான் தெரிவித்துக் கொள்ள முடியும். அதனை மட்டுமின்றி பவதாரணி அவர்களினுடைய சிறந்த ஒரு பாடகை பாடகியும் கூட அவரினுடைய ஆத்ம சாந்திக்காகவும் நாங்கள் எல்லாருமே பிரார்த்திக்கலாம். ஸோ அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு இசை நிகழ்ச்சிக்கான அடுத்த திகதி வந்து விரைவில் அறிவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஸோ நிச்சயமாகவே அதை கடந்து அந்த இசை கச்சேரி எல்லாத்தையுமே கடந்து இந்த ஒரு இழப்பை அவர்களுடைய குடும்பம் தாங்கிக் கொள்ள வேண்டும். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.